ஸ்ரீ குருபியோ நமஹ. Parankundran Thiruvarul YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று சந்தோஷமாக வாழணும்னு நான் அந்த திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். மார்கழி மாதம் வந்துக்கிட்டே இருக்குது. அது சம்பந்தமான ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
நாளைக்கு அப்படின்னாக்கா திங்கட்கிழமை 16/12/2024 அன்னைக்கு தான் மார்கழி மாதம் பிறக்குது. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ மார்கழி அப்படின்னா காலையில் எழுந்திருக்கிறது, அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து பஜனை பாடல்கள், இது எல்லாத்தையும் கூட மார்கழிக்கு ரொம்பவே சிறப்பு சேர்க்கிறது என்னென்னா கோலங்கள். மார்கழி மாதம் முழுசுமே நிறைய பேர் வீட்டு வாசலில் கலர் கலர் பொடிகளில் கோலங்கள் போடுவாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த சீரீஸில் அதாவது நம்ம பூஜையறை கோலங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஐஸ்வர்ய கோலம், அதுக்கப்புறம் ஹிருதய கமல கோலம் எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். சில ரேர் கோலங்கள் பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து இந்த வீடியோவில் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நம்ம இப்போ இந்த வீடியோவில் அக்ஷய பாத்திர ரங்கோலி, அதாவது அக்ஷய பாத்திர கோலம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம எப்படி போடணும் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி முதல்ல ஒரு ப்ளஸ், இந்த பக்கம் ஒரு இன்ட்டு, இந்த மாதிரி தாமரப்பு கோலத்துக்கு பேஸ் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி போட்டுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கோட்டினுடைய நுனியிலேருந்து ஆரம்பித்து 5 5 புள்ளிகள் வச்சுக்கணும். 1 2 3 4 5. எப்போவுமே நம்ம கோலங்கள் வந்து அரிசி மாவில் தான் போடணும். ஆனால் நான் இப்போ உங்களுக்கு போட்டு காமிக்கணும், ஒரு கிளாரிட்டி வேணுங்கிறதுக்காக தான் கோலப்பொடியில் போடுறேன். இந்த கோலங்கள் வந்து பூஜையறை கோலங்களாக இருக்கிறதுனால இதை கண்டிப்பாக வாசலில் போடக்கூடாது. இது கொஞ்சம் அளவில் பெரிய கோலமாக இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனாக்கா, அதாவது ஒரு ஷெல்ஃப் மாதிரியான அமைப்பில் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் வந்து கீழே பூஜை அறைக்கு கீழே இந்த கோலத்தை நீங்கள் போடலாம். இதை வந்து கண்டிப்பாக அரிசி மாவில் தான் போடணும். ஒரு ஒரு கோலத்துக்குமே வந்து கர்நாடகாவில் வந்து இங்கே வந்து ஒரு ஒரு பாட்டு வச்சுருப்பாங்க. அது எல்லாமே பெரும்பாலும் கன்னடத்தில் தான் இருக்கும். நமக்கு வந்து அந்த மாதிரி பாடல்கள் பாட தெரியலன்னா நீங்கள் வந்து எப்போவுமே தெரிஞ்ச ஸ்லோகங்கள், லக்ஷ்மி ஸ்லோகங்களோ இல்லை வேறு ஏதாவது ஸ்லோகங்களோ உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே தான் கண்டிப்பாக நீங்கள் இந்த கோலத்தை போடணும். இப்போ நான் இந்த வந்து 5 5 புள்ளிகள் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து இந்த ரெண்டு 5 5 புள்ளி வச்சுட்டோம் இல்லையா, இதனுடைய இடைவெளியில், அதாவது கடைசி புள்ளி மேல் புள்ளி இருக்குல்ல, அதுலேருந்து 1 2 3 4 5 கோடுகள் வரைஞ்சிக்கணும். இதை வந்து இது கொஞ்சம் நீளமாக இருக்கலாம் முதல்ல, அதுக்கப்புறம் கொஞ்சம் நீளம் குறைவா, அதுக்கு மேலே குறைவா, அந்த மாதிரி கடைசியில் கொஞ்சம் கம்மியாக. இப்போ நான் திருப்பி இதிலெல்லாம் போட்டு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி கோடுகள் முதல்ல போடணும். இந்த மாதிரி கொஞ்சம் நீளங்கள் குறைவாக கோலங்கள் கோடுகள் நீங்கள் வந்து இந்த கோலத்தில் நீங்கள் போடணும்.
இதை பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கே தெரியும், ஒரு கோபுரம் மாதிரியான அமைப்பில் வரும். பாருங்க, இந்த அக்ஷய பாத்திர கோலத்தை வந்து லக்ஷ்மி கோலம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமைகளில் இந்த கோலம் போடுறது சிறந்தது. லக்ஷ்மி பூஜை ஏதாவது நம்ம வீட்டில் பண்ணுறோம், இல்லை வரலட்சுமி விரதம், அந்த மாதிரி சமயங்களையும் இந்த கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. இது பண்ணுறதுனால நம்ம வீட்டில் எல்லா செல்வங்களும் வற்றாமல் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அக்ஷய பாத்திரம்னா உங்களுக்கே தெரியும், அள்ள அள்ள குறையாத பாத்திரம் தான் அக்ஷய பாத்திரம். அது மாதிரி இந்த கோலம் வந்து நம்ம போடும்போது நமக்கு எல்லா நலங்களும் வரும் அப்படின்னு ஐதீகம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த குட்டி கோடுலேருந்து இந்த முதல் புள்ளிக்கு நம்ம ஒரு கோடு போடணும். ரெண்டாவது கோலம் இந்த பாருங்க, ரெண்டாவது கோடுக்கும் இந்த மூணாவதுக்கும் இந்த மாதிரி போடணும். சரியா? அதே மாதிரி தான் இந்த வரிசையாகவே நீங்கள் எந்த சைடே போட்டுகிட்டே வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த புள்ளிகளை வந்து இந்த கோடுகள் மூலமாக நீங்கள் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இதை பாருங்கள் எவ்வளோ இது மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன் மாதிரி வருது பாருங்கள். ஒரு மாதிரி இப்படி பா வடிவத்தில் வந்து ஒரு கோபுரம் ரூபத்தில் இருக்குது. இந்த புள்ளிகளை எல்லாம் இந்த கோடு, இந்த மேலே இருக்க கோட்டுகளையும் இந்த புள்ளிகளையும் நீங்கள் வந்து நீர்க்கோடுகள் மூலமாக இணைக்கணும். இது வந்து கஷ்டம்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே வரும். முதல்ல கொஞ்சம் பெரிய சைஸில் நீங்கள் போட்டு பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு இதை தானே சின்ன சைஸில் போடுறதுக்கு உங்களுக்கு வரும். முதல்ல வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பேப்பர் அந்த மாதிரி எடுத்து போட்டு பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு வந்து சரியாக வந்ததுக்கு மேலே நீங்கள் கோலப்பொடியில் போடலாம். இதை இழக்கோலமாக, அதாவது மாவை அரைச்சிட்டு நீங்கள் போடுறீங்க பார்த்தீங்களா, அப்படி போடும்போது உங்களுக்கு இது வந்து ரொம்ப அழகாக இந்த டிசைன் வந்து வரும். இப்போ நான் ஃபுல்லாக இந்த கோடுகளை எல்லாம் இணைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த கோலத்தை நான் முழுசாக முடிச்சிட்டேன். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரியே இந்த மேலே இருக்கிற அந்த கோடுகளையும் கீழே நம்ம வச்ச அந்த 5 5 புள்ளிகளையும் கிராஸ் கோடுகள் மூலமாக நம்ம இணைக்கிறோம். இப்படி இணைக்கும் போது நீங்களே பாருங்கள், இது மேலே வந்து ஒரு கோபுரம் மாதிரியான அமைப்பு வருது. ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து சுற்றி வர பார்க்கும்போது ஒரு இதழ் விரிச்ச தாமரைப்பூ மாதிரியும் உங்களுக்கு வருது. நீங்கள் பாருங்கள், இந்த பக்கம் 3, அந்த பக்கம் 3, அந்த பக்கம் 2, மொத்தம் 8. இப்போ 8 இதழ் தாமரை மாதிரி இருக்குது. இப்போ நடுவில் இருக்கிறத நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன தாமரைப்பூ டிசைனில் நீங்கள் இணைச்சிக்கலாம். இப்படி இணைச்சிட்டோம்னா இதுதான் அக்ஷய பாத்திர ரங்கோலி, அதாவது அக்ஷய பாத்திர கோலம் அல்லது லக்ஷ்மி கோலம் அப்படின்னு சொல்றது. இதை கண்டிப்பாக நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் அல்லது லக்ஷ்மி பூஜை செய்யும்போது பூஜை அறையில் கண்டிப்பாக போடுங்க. ஆனால் இதை வந்து கால் மிதி படுற இடத்துல கண்டிப்பாக போடக்கூடாது. வீட்டு வாசல்லையும் கண்டிப்பாக இந்த கோலத்தை போடக்கூடாது. அதனால் நீங்கள் பூஜை ரூமில் போடுங்க. பூஜை ரூமில் இடம் இல்லாதவங்க பூஜை ஷெல்ஃபுக்கு கீழே நீங்கள் ஒரு பலகாவோ இல்லை வேறு ஏதாவது வச்சு நீங்கள் இந்த கோலத்தை போடுங்க. இந்த கோலத்தை போட்டு இது மேலே கலசம் வச்சு நீங்கள் லக்ஷ்மி பூஜை பண்ணலாம். இதை மாதிரி இந்த கோலம் வந்து உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் அக்ஷய பாத்திரம் மாதிரி வற்றாது வழங்கும். அதனால இந்த கோலத்துக்கு பேரு லக்ஷ்மி கோலம் அல்லது அக்ஷய பாத்திர கோலம். கண்டிப்பாக இந்த கோலம் போடும்போது அரிசி மாவுல தான் போடணும். இந்த கோலத்துக்கு வந்து ஏதாவது ஸ்தோத்திரங்கள் சொல்லிக்கிட்டே நீங்கள் போடணும். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருப்பி உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இதை சொல்கிறேன். இந்த கோலம் போட்டு முடிஞ்ச உடனே செம்மனால நீங்கள் சுற்றி வர அலங்காரம் பண்ணுறதுனாலும் உங்களுக்கு இடம் இருந்தால் பண்ணலாம். இந்த கோலத்தை போட்டு முடிச்சோடனே முக்கியமாக நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த கோலத்துக்கு மத்தியில் மஞ்சள் குங்குமம் போடணும். இந்த மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் வைக்கும்போது தான் இந்த கோலம் வந்து அம்பாளுக்கு சமர்ப்பணம் ஆகிறதாக ஐதீகம். அதனால இந்த மாதிரி நடுவில் மஞ்சள் குங்குமம் போட்டு இந்த கோலத்தை நீங்கள் பூர்த்தி செய்யணும். திருப்பி நான் இன்னொரு பகுதியில் இன்னொரு பூஜை கோலத்தோடு உங்கள்கிட்ட சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். திருப்பி உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.